எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா.
ஓம் சாமியே, சாமியே.
இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை, இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவரை அவர்கள் நம்முடைய ஆலயத்து வருகை தந்திருக்கிறாங்க. அவர்களை நம்முடைய ஐயப்ப பக்தமார்கள் வருக வருக என்று வரவேற்று வணங்கி மகிழ்கின்றோம். ஏன்னா நம்ம பகுதியில சித்தார்த் அபிமன்யு என்கின்ற ஐயா அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு மாநிலத்தின் துணைத் தலைவராக, இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் துணைத் தலைவராக பதவியேற்று இதோ இந்த ஒரு 20 நாள் தான் இப்ப ஆகியிருக்கிறது. இறைவன் தேடி வந்து அந்த இறைவன் அவருக்கு அந்த பதவி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பகுதியிலே ஏதாவது நம்முடைய ஆலயத்திற்கு அவருடைய உழைப்பு நம்ம நிறைய இருக்கும். அதே போல இந்து தர்மத்தை பாதுகாக்க அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியில் இறைவன் அவருக்கு துணை இருக்க வேண்டும் என்று வணங்கிக் கொள்கிறோம். ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சரணமையப்பா.